Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து இப்போ முகூர்த்த டைம் அப்படிங்கிறனால நிறைய ஆர்டர் வந்திருக்கும். நிறைய ஆர்டர் வாங்கி வச்சுட்டேங்க்கா, நான் எப்படி தைக்க போகிறேன்னு தெரியல, கொஞ்சம் வந்து டென்ஷனாக இருக்குது, நான் எப்படி தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து நிறைய ப்ளவுஸ் வாங்கியிருக்கிறது, நான் முடிச்சிருவேனா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கரெக்டான டைமில் உங்கள் ப்ளவுஸ் எல்லாமே கொடுக்க முடியும். அது என்னெல்லாம் அப்படிங்கிறத அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, உங்ககிட்ட எத்தனை ப்ளவுஸ் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியராக தெரியணும். அதுதான் மொதல் விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த நாலு நாளும், அதாவது என்னைக்கு கொடுக்க போகிறோமோ, எனக்கு வந்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இந்த ரெண்டு நாள் இருக்குது டைமு. மொத்தம் ஐம்பத்தி நாலு ப்ளவுஸ் இருக்குது. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு வந்து நான் எல்லா ப்ளவுஸையுமே கட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். நாளையிலேருந்து தைக்கணும். அதாவது நாலு நாளில், அதாவது நான் செவ்வாய்க்கிழமையோட முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்குமே ஃபங்க்ஷன் வீடு இருக்குது. அதனால செவ்வாய்க்கிழமையோட முடிச்சிட்டோம் அப்படின்னா நான் வந்து எனக்கு தைக்க வேண்டியது தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். நீங்களுமே வந்து உங்கள் கையில் எவ்வளோ ப்ளவுஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுபடி நீங்கள் வந்து ஒரு டைம் டேபிள் போடுங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த நாலு நாளுமே வந்து ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாமல் தைச்சா மட்டும்தான் உங்களால் குறித்த நேரத்துக்கு முன்னாடியே உங்களால் ப்ளவுஸ் கொடுக்க முடியும். அது என்னெல்லாம் அப்படின்னா, ஃபோனை அவாய்ட் பண்ணுங்க. எனக்கா ஃபோன் பேசிட்டு ஃபோனை வந்து அவாய்ட் பண்ண சொல்கிறீங்க, யூஸ் பண்ணவே கூடாதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதுக்குன்னு ஒரு டைம் வச்சுக்கோங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம நார்மலாக ஒரு நாளைக்கு ஒரு மூணு ப்ளவுஸ் நாலு ப்ளவுஸ் தைக்கிற இடத்துல நம்ம ஏழு ப்ளவுஸ் எட்டு ப்ளவுஸ் தைக்க போகிறோம் அப்படின்னா சின்ன சின்ன டைமிங்கை வந்து நம்ம கரெக்டாக கொண்டு போனால் மட்டும்தான் நம்மளால் வந்து தைச்சி முடிக்க முடியும். இன்னொன்று, நம்ம நாளைக்கு நாளைக்கு நம்ம வந்து எந்த வேலையுமே நம்ம ஸ்கிப் பண்ணிகிட்டே போனோம் அப்படின்னா கடைசி நாள் உட்காந்து நைட்டு விடிய விடிய தைக்கிற மாதிரி ஆயிரும். அதனால எப்போவுமே டெய்லராக இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, மேக்ஸிமம் எந்த ப்ளவுஸை எவ்வளோ நேரத்துக்குள்ள முடிக்க முடியுமோ கொஞ்சம் முன்னாடியே தைக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, அந்த ப்ளவுஸ்க்குரிய லைனிங் எல்லாமே யார் யார் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பல்காக ஒரு ஆர்டர் வரும்போது நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். யார் லைனிங் கொடுத்துருக்கா, யார் கொடுக்கல, சாரி ஃபால்ஸ் யார் கொடுத்துருக்கா, யாரும் வைக்க சொல்லியிருக்காங்களா, இது வந்து நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். அதனால கஸ்டமர் இருக்கும்போதே அதை தெளிவாக வந்து எழுதிருங்க. ஏன்னா அப்போ தான் நமக்குமே வந்து அமௌண்ட் வாங்கும்போது பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நான் அதை வந்து ஃபஸ்ட்டு நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து லைனிங் இல்லாத ப்ளவுஸ்க்கு லைனிங் இருக்கா வீட்டில் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை எடுக்கணும் அப்படின்னா வெளியில் போய் எடுக்கணும். இது போக நூல் எல்லாமே கரெக்டாக இருக்கா, அதுக்கு எதுவும் டிசைன் கேட்டிருக்காங்களா, அதோட பொருள் நம்ம வச்சுருக்கோமா, இது எல்லாமே நம்ம வந்து கவனித்து பார்த்து தான் ஆகணும். இந்த மாதிரி நிறைய ப்ளவுஸ் தைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இடையில இடையில எந்திரிச்சு போய் கடையில் போய் ஒன்று ஒன்றா வாங்கிட்டு வந்து தைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு டைம் வேஸ்ட் ஆகும். அதே மாதிரி இந்த மாதிரி ரஷ்ஷான டைமில் என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையிலே வீட்டு வேலையை முடிச்சுட்டு ஒரு பத்து மணிக்கெல்லாம் மிஷினில் உட்கார மாதிரி எப்படியாவது பிளான் பண்ணிக்கோங்க. அப்போனா மட்டும்தான் ஒரு நாலு மணி குழந்தைங்க வர்றதுக்குள்ள மினிமம் ஒரு நாலஞ்சு ப்ளவுஸாவது தைச்சு முடிக்க முடியும். ஒரு நாளைக்கு ஒரு பத்து ப்ளவுஸ் டார்கெட் பண்ணுங்க. ஒரு எட்டு ப்ளவுஸ் முடிச்சிட்டிங்க அப்படின்னாலும் பெரிய விஷயம்தான்.
என்னால் எப்படிக்கா முடியும், நான் மூணு ப்ளவுஸ் தாங்க்கா தைக்கிறேன், நான் எப்படிக்கா எட்டு ப்ளவுஸ்லாம் தைக்க முடியும் அப்படின்னு யோசிக்காதீங்க. கண்டிப்பாக முடியும். ஏன்னா நம்ம டைமை வேஸ்ட் பண்ணாமல் இருக்க இருக்க கண்டிப்பாக முடியும். இப்போ ஒரு நேரத்துக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் ஒன் ஹவர் தான் தைக்க போகிறீங்க அப்படின்னா கூட காலையில் பத்து மணிக்கு மிஷினில் உட்காந்தீங்க அப்படின்னா பதினொன்று பன்னெண்டு பத ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு மணி நேரம் இருக்குது. அதில் அஞ்சு ப்ளவுஸ் தாராளமாக தைக்கலாம். ஈவினிங் அதுக்கப்புறம் குழந்தைங்க வந்ததுக்கப்புறம் கூட வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ரெண்டு ப்ளவுஸ் தைச்சாலும் உங்களுக்கு ஏழு ப்ளவுஸ் ஒரு நாளைக்கு முடியும். அதனால் இந்த மாதிரி ரஷ் டயத்தில் கிடைக்கிற வாய்ப்பையும் பயன்படுத்திக்கணும். அதில் மூலியமாக நமக்கு அமௌண்ட்டும் கிடைக்கும், அதையுமே நம்ம பயன்படுத்திக்கணும். நம்ம வந்து எவ்வளோ ஸ்பீடாக தைக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது தான் நம்ம கையுமே நமக்கு ஃபாஸ்ட்டாக தைக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கும். எந்த ஒரு டெய்லருமே வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு நாளைக்கு பத்து ப்ளவுஸ் தைச்சவங்கலாம் கிடையாது. இந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது அதில் கற்றுக்கிட்டவங்க தான். அதனால நிறைய ப்ளவுஸ் வருது, எப்படி தைக்க போகிறோம் அப்படின்னு யோசிக்காமல் ஒரு நாளைக்கு உங்களால் மேக்ஸிமம் எவ்வளோ தைக்க முடியுது அப்படிங்கிறத இந்த இடத்துல தான் நம்ம வந்து நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அதனால நீங்கள் வந்து ப்ளவுஸ் வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி நல்லா சம்பாதிக்கவும் முடியும். அதையுமே நீங்கள் கற்றுக்கோங்க. நார்மல் டேஸில் தைக்கிற ப்ளவுஸுக்கும் இந்த ப்ளவுஸ்க்கு என்ன டிஃப்ரெண்ட்னா, இப்போ நார்மல் டேஸில் தைக்கிற ப்ளவுஸ்க்கு அவங்க அமௌண்ட் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு பல கே கேள்வி இருக்கும். ஆனால் இந்த நம்ம கல்யாணத்துக்குன்னு ஒரு ஆர்டர் கொடுக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ரூபா கொடுத்துட்டு தான் வாங்கிட்டு போவாங்க. அதனால இதை தைரியமாகவே தைக்க முடியும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணாமே எனக்கு வராது, இது தெரியாது, நான் இதெல்லாம் ப தச்சுக்கிட மாட்டேங்க அப்படின்னு யோசிக்காமல் தைரியமாக ஒரு தடவை வாங்குங்க, ஒன்றும் தப்பு இல்லை. என்ன ஒரு ஒரு ரெண்டு ப்ளவுஸ் எக்ஸ்ட்ரா தைக்க முடியல அப்படின்னா ஒரு நாள் நைட்டு உட்காந்து தைக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர மற்றபடிக்கு உங்களால் கண்டிப்பாக தச்சு முடிக்க முடியும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து ஆரியும் போடுவேன்க்கா, நான் தைக்கவும் செய்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி ரஷ்ஷான டைமில் நீங்கள் ஆரி நீங்கள் போடக்கூடாது. உங்கள் வீட்டில் யாராவது, அதாவது பக்கத்தில் இருக்கிறவங்க யாராவது உங்களுக்கு போட்டு கொடுப்பாங்க அப்படின்னா அவங்ககிட்ட நீங்கள் கொடுத்துடணும். ஏன்னா அதுக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா த செலவு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தைக்கிறத நம்ம விட்டுருவோம். அதனால நீங்கள் வந்து ப்ளவுஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆரி போட்டு நீங்களே தைச்சிக்கலாம். இல்லைக்கா எனக்கு ப்ளவுஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம யோசிச்சு முதல்ல ஆரி போடுறதுக்கு இன்னொருத்தவங்கிட்ட கொடுத்துட்டு அவங்க நல்லா தைப்பாங்களா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அவங்ககிட்ட கொடுத்து நீங்கள் ஆரி மட்டும் போட்டு வாங்கிட்டு நீங்கள் வந்து தைச்சிக்கலாம். இந்த மாதிரி யோசிக்கணும். எப்போவுமே வந்து எந்த டை எந்த டைமை வந்து நம்ம மிச்சம் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சாதான் நம்ம கரெக்டான டைமில் வந்து கொடுக்க முடியும். அதே மாதிரி இந்த இப்போ வந்து நீங்கள் ஃபாஸ்ட்டாக தைக்கணும், ஒரு நாலு நாள் வந்து நான் பிஸியாக தைக்கணும்னு நினைக்கிறேங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து நல்ல சூழல் இருக்கிற மாதிரி நீங்களே உருவாக்கிக்கோங்க. எந்த ப்ராப்ளமும் வராமல். அப்படியே ஒரு வேளை ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா கூட அதை மைண்ட் வரைக்கும் எடுத்துக்காம உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். ஏன்னா நமக்கு வந்து தைக்கிறதுக்கு நிறைய ப்ளவுஸ் வாங்கியாச்சு, இதை கொடுத்து தான் ஆகணும். அப்படிங்கும்போது வீட்டில் இருக்க பிரச்சனையை யோசிச்சு நம்ம உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா டைம் தான் வேஸ்ட் ஆகும். அதனால மேக்ஸிமம் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு நாளில் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த ரெண்டு நாள் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டயத்துக்கு வந்து சாப்பிடுங்க. சாப்பிட்றதுக்கு இல்லை தண்ணி குடிக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து கரெக்டாக நடக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம தைக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதை விட ஜாஸ்தியாக நம்ம உடம்பு நமக்கு முக்கியம். ஏன்னா ரெண்டு நாள் நம்ம தைச்சிட்டு மூணாவது நாள் படுத்துட்டோம் அப்படின்னா அந்த நாள் தைக்க வேண்டியது போயிடும். அதனால மேக்ஸிமம் வந்து மற்ற டைம் சாப்பிட்றத விட நல்லா சாப்பிடுங்க. ஏன்னா நம்ம ஒரு வேலை செய்கிறோம், அதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம உடம்புல ஸ்ட்ரென்த் வேணும். அப்போனா மட்டும்தான் நம்ம வந்து இன்னைக்கு பத்து ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா முடிக்க முடியும். அதனால கூட ரெண்டு வாட்டி சாப்பிட்றேன் இல்லை கூ ஜூஸ் ஏதாவது குடிக்கிறேன் அப்படின்னா கூட குடிங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம உடம்பையும் பார்த்துக்கிட்டு நம்ம தொழிலையும் அடுத்த அளவுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா இந்த மாதிரி சூழ்நிலையில கிடைக்கிற ப்ளவுஸ் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக வாங்கணும். இது மூலியமா நிறைய கஸ்டமர் வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தைக்க தைக்க அவன் அவங்கள வந்து டிக் பண்ணிட்டு வாங்க. அந்த ப்ளவுஸ்க்கு எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறத எழுதிட்டே வாங்க. அப்படின்னா தான் நமக்கு வந்து அந்த கணக்கு பார்த்து கரெக்டாக வாங்கும்போது நம்ம கரெக்டாக வாங்க முடியும். நிறைய ப்ளவுஸ் இருக்கும்போது நம்ம எதையும் மிஸ் பண்ணிடவும் கூடாது, அதிகமாகவும் வாங்கிடக்கூடாது. அதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்போவுமே வந்து நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, வீட்டிலேருந்து பண்ணாலும் சரி, இல்லை வெளியில் போய் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு பிளான் பண்ணி இந்த நாளுக்குள்ளே இந்த ப்ளவுஸை முடிக்கணும், இல்லை இந்த இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு பிளானிங் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் முடியும். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் எ எத்தனை ப்ளவுஸ் தைக்க போகிறீங்க அப்படிங்கிறத நோட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான எல்லாமே இருக்காங்கிறத பார்த்துட்டு நீங்கள் தைக்க உட்காருங்க. அதே மாதிரி நீங்கள் காலையில் டைமில், அதாவது பகலில் வந்து எவ்வளோ சீக்கிரம் உட்காருறீங்களோ அது ரொம்ப நல்லது. ஏன்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு எனர்ஜி இருக்கும். அதுக்கப்புறம் போக போக நமக்கு வந்து உடம்புலையுமே கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து கம்மியாயிரும். கொஞ்சம் வந்து தைக்கணும், தைக்க கொஞ்சம் லேட் ஆகும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் மேக்ஸிமம் காலையிலே உட்கார்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அப்போனா மட்டும்தான் நீங்கள் நினச்ச ப்ளவுஸை உங்களால் வந்து தைச்சி கொடுக்க முடியும். கஸ்டமர் வந்து கொடுக்கும்போதே உங்களோட அமௌண்ட் எவ்வளோ அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக வந்து நீங்கள் கம்பல்சரி சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இதில் வந்து இப்போ ஒரு கல்யாண வீட்டுக்கு கொடுக்கும்போது ஒரு ரெண்டு பேர் வந்து நம்மக்கிட்ட ஏற்கனவே தைச்சவங்களா இருப்பாங்க, மற்றவங்களாம் கொஞ்சம் வந்து தைக்காதவங்களா தான் இருப்பாங்க, புது கஸ்டமராக. அவங்களுக்குமே வந்து கரெக்டாக அமௌண்ட்டை சொல்லிடுங்க. உங்கள் அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாவது ஆல்ட்ரு இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதையுமே நோட் பண்ணி வைக்கணும். இது எல்லாமே கவனமாக பார்த்து தான் நம்ம தைக்கணும். ஏன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்குன்னு போடுறது, அதனால நம்மளுமே கரெக்டாக இருக்கணும். ரொம்ப வந்து பயப்பட வேண்டாம். அந்த அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குது அப்படின்னா அதுபடி தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து கரெக்டாக தைங்க. ஒன்று ஒன்று தைச்சி கொடுக்கு தைச்சி முடிக்கும் போதும் நீங்கள் அளந்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கஸ்டமரை வந்து முன்னாடி வந்து போட்டு பார்த்துட்டு அதில் ஆல்ட்ரு இருக்குது அப்படின்னா அங்கேயே நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா ப்ராப்ளம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. எனக்குமே வந்து இருபத்தி எட்டாம் தேதி ஃபங்க்ஷன் வீடு இருக்குது. நான் நானுமே கண்டிப்பாக போய் தான் ஆகணும். அதுக்குரிய ப்ளவுஸுமே நான் தைக்கலை இன்னும். இவங்க எல்லாருக்கும் நான் தச்சு முடிச்சுட்டு தான் என்னோடய ப்ளவுஸே நான் எடுக்கணும். இந்த மாதிரி தான் எல்லா டெய்லர்ஸும் இருப்பீங்களா அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தால் கூட அதுக்கு நம்மளால் வேலை பார்க்க முடியாது. நம்ம மற்றவங்களுக்குலாம் கஸ்டமருக்குலாம் கொடுத்தா தான் நமக்கு நமக்கான ப்ளவுஸை தைக்க முடியும். அந்த மாதிரி தான் நானுமே வந்து இன்னும் கட் பண்ணி கூட வைக்கல. ப்ளவுஸு வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரம் ஆயிட்டு இன்னுமே நான் எடுக்கலை, இனிமே தான் தைக்கணும். நீங்களுமே இந்த மாதிரி இருப்பீங்களா அப்படிங்கிறதையுமே கமெண்ட் பண்ணுங்க. ஒன்றே ஒன்று தான், ப்ளவுஸு நிறைய இருக்கும்போது கொஞ்சம் யோசிச்சு நின்று நிதானமாக கட் பண்ணுங்க. எதுவும் மாற்றி கத்தி வெட்டிடக்கூடாது. வேற ப்ளவுஸை வச்சு இன்னொரு ப்ளவுஸை வெட்டக்கூடாது. இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்தந்த ப்ளவுஸை அந்தந்த மாதிரி கட் பண்ணி அதே இடத்துல வைங்க. இதுலலாம் வந்து கவனமாக இருந்தீங்க அப்படின்னா மிஸ்டேக் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. தைக்கும் போதுமே நம்ம கரெக்டாக தைக்கிறோமாங்கிறத ஒவ்வொரு தடவையும் செக் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு தப்பு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. மினிமம் என்ன மிஸ்டேக் வரும் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஒரு லூஸாக இருக்குது இல்லை டைட்டாக இருக்குது அந்த மாதிரி தான் வரும். அது மட்டுமே வந்து நீங்கள் போட்டு பார்த்து அவங்களை கொண்டு அனுப்பிட்டீங்க அப்படின்னா அதுலேயுமே நம்ம பிரிக்கிறதா இருந்தால் பிரித்து கொடுத்துடலாம். இல்லை அடித்து த அதாவது பிடிச்சு அடிக்கணும் அப்படின்னா கூட அடித்து கொடுத்துடலாம். அதனால பிரச்சனை இருக்காது. அதனால தைரியமாக தைங்க. இந்த மாதிரி டைமில் கிடைக்கிற ப்ளவுஸை நம்ம பயன்படுத்தினா மட்டும்தான் நம்ம கஸ்டமர் அதிகமாக வருவாங்க.
அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டு போகும்போது இந்த டிசைன் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, எங்கே தச்சிங்கன்னு கேட்பாங்க. இல்லை உங்கள் ப்ளவுஸ் நல்லா இருக்கு, தச்சு எங்கே தச்சிங்கன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி தான் கஸ்டமர் நமக்கு அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கிடைக்க ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களால் வந்து தச்சு கொடுக்க முடியும். நீங்கள் வந்து உங்களை நம்புங்க. தைக்க முடியுமா அப்படிங்கிறத யோசிக்கும் போது ஒரே ஒரு தடவை யோசிங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ப்ளவுஸாவது வராதா அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது எப்படி இருந்தோம் அப்படிங்கிறது இப்போ வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்னா இன்னும் நம்ம வந்து நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியும். Thank you friends. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.